திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று காலை 8:30 மணியிலிருந்து இன்று காலை 8:30 மணி வரை பெய்த மழையின் அளவு 336.6 மில்லி மீட்டர் ஆகும். மாவட்ட நிர்வாகம் தகவல். திருவண்ணாமலையில் 16 மில்லி மீட்டர், செங்கத்தில் 34.6 மில்லி மீட்டர், போலூரில் 20 மில்லி மீட்டர், ஜமுனாமரத்தூரில் 11 மில்லி மீட்டர், தண்டராம்பட்டில் 66.2 மில்லி மீட்டர், கலசப்பாக்கத்தில் 24 மில்லி மீட்டர், வந்தவாசியில் 12 மில்லி மீட்டர், கீழ்பெண்ணாத்தூரில் 28.6 மில்லி மீட்டர், வெம்பாக்கத்தில் 20 மில்லி மீட்டர், சேத்துப்பட்டில் 59.6 மில்லி மீட்டர். ஆக மொத்தம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நேற்று 4ஆம் தேதி காலை 8:30 மணியிலிருந்து இன்று காலை 5ஆம் தேதி 8:30 மணி வரை பெய்த மழையின் அளவு 336.6 மில்லி மீட்டர் ஆகும்.